கேப்டன் விஜயகாந்த் வீழ்த்தப்பட்டாரா அப்படின்ட்டு நம்ம யோசிச்சா கண்டிப்பா வீழ்த்தப்பட்டாருங்க. அவரு நம்பிய பல பேர் வந்து அவருடைய வீழ்ச்சிக்கு காரணமா இருந்தாங்க. அதாவது குறிப்பா சொல்லணும்னா அவருடைய எம்எல்ஏக்கள் எம்எல்ஏக்கள் வந்து தன்னுடைய கட்சியை விட்டு வெளியேறி போக ஆரம்பிச்சாங்க. அதுலேயே வந்து அவர் பாதி உடஞ்சிட்டாரு. அவர் நம்பிய பல பேர் கட்சியை சார்ந்தவங்க ஃபுல்லாக போக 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 அவர் அவருக்குள்ள ஒரு மனம் தளர்ந்தார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அவர் போகிற இடத்துல ஃபுல்லாக வந்து மீடியாக்கள் மீடியாக்கள் வந்து அவரை வந்து கேலி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஒரு மனுஷன் அப்படின்னா கோபம் வரும். அந்த கோபத்தை வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா காமெடி பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த மீடியாக்கள் வந்து திரும்ப திரும்ப அந்த அவர் கோவப்படுறதை போட்டு அது ஒரு மீம்ஸ் மாதிரி போட்டு பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுவும் இல்லாமல் Vadivel வடிவேல்லாம் வந்து அவ வடிவேலுடைய இந்த அளவு வளர்ச்சிக்கும் வடிவேலுடைய சினிமா கேரியருக்கு முக்கியமாக இருந்தது கேப்டன் விஜயகாந்த் தான். ஆனால் வடிவேலே வந்து பின்னால் வந்து ஒரு பெரிய எதிரி மாதிரி வந்து திரும்பினதை நம்ம எல்லோரும் பார்க்க ஆரம்பித்தோம். ஏன்னா இன்னைக்கு வீழ்த்தியவர்கள் அப்படின்னு சொன்னால் இவங்க ஃபுல்லாக வந்து விஜயகாந்துக்கு பின்னாடி முதுகுல் குத்திய துரோகிகள் அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கு வந்து ஒரு ஒருத்தர் இறந்துட்டா, கணவன் இறந்துட்டா ஒரு மனைவி அந்த அழுதா ஒரு நல்ல கணவன் அப்படின்னு சொல்லலாம். அதே இது வந்து பிள்ளைய ஃபுல்லாக அழுதுச்சுன்னு வச்சுங்க, அந்த நல்ல தகப்பனா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதே வந்து ஒரு ஊரே தேடி வந்து ஒருத்தரை பார்த்து அவர் இறப்புக்கு அழுதா ஒரு நல்ல மனுஷன் அந்த ஊர்ல வாழ்ந்துருக்காருப்பான்னு சொல்லலாம். ஆனா ஒரு நாடே வந்து அழுதா அவர் ஒரு சிறந்த தலைவனா வந்து இருந்திருக்காருன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட தலைவருக்கு வந்து பல பேர் வந்து முதுகுல குத்தி இருக்காங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா Vadivel Vadivel அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பல பேர் வந்து தெரிஞ்ச விஷயம். வடிவேலுக்கும் கேப்டனுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் இன்னைக்கு வந்து விஜயகாந்த் இறந்தாலும் அதை வந்து ஒரு ஆணவத்தால ஒரு அகங்காரத்தால ஒரு தனக்கு வந்து ஒரு புகழ் கிடைச்சிருச்சுன்னு சொல்லி தலை கணத்தினால இன்னைக்கு Vadivel வந்து அந்த இடத்துக்கு வரல. சரி வரதா இல்லை, ஒரு ட்விட்டர்லயோ இல்லை ஏதோ இல்லை இல்லை ஒரு அறிக்கையோட கொடுக்கலாம். நான் வெளியில இருக்கேன், என்னால் வர முடியல, இவருடைய மரணத்துக்கு நான் வந்து ரொம்ப ஆழ்ந்த க வருத்தத்தை தெரிவிக்கிறேன்னு ஒரு இதோட சொல்லலாம். ஆனால் அதுக்கு கூட வந்து வன்மத்தை வந்து வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படி ஒரு அறிக்கையோட கொடுக்காம விஜயகாந்த் மேல இருக்காருன்னா அந்த அளவு வன்மத்தை வந்து Vadivel வச்சுக்கிறாரு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அப்படியே நம்ம வந்து சேனலை வந்து முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நான் புது விதமான வீடியோக்களை உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்க முடியும். நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கு, கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க சொல்ல வேண்டிய கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Vadivel ஒரு தலக்கணம் பிடிச்ச ஒரு முதல் குத்திய ஒரு துரோகி அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோல பார்ப்போம்.
Captain Vijayakanth captain Vijayakanth ஒரு பெரிய ஹீரோ. அது மட்டும் இல்லாமல் அவரும் வந்து மதுரையிலிருந்து வந்து கஷ்டப்பட்டு ஒரு சினிமா துறைக்கு வந்து ஒரு லெவலில் இருக்காரு. சினிமா துறைக்கு வந்து ஒரு பெரிய இடத்துல ஒரு ஹீரோவா நிற்கிறாரு. அப்படி இருக்கும்போது சின்ன கவுண்டர் படம் எடுக்கிறாங்க. சின்ன கவுண்டர் படம் எடுக்கும்போது அப்பதான் வந்து Vadivel உள்ள வராரு. Vadivel உள்ள வந்து அப்படியே அப்போல்லாம் பார்த்தோம்னா அவர் முகத்தை பார்த்தாலே நம்மளுக்கே சிரிப்பு வரும். அந்த மாதிரி ஒரு உடல் மெலிந்து ஒரு மாதிரி இருப்பாங்க. வந்து சான்ஸ் கேட்குறாங்க. ஏன்னா பல இடத்துல சான்ஸ் கேட்டு கடைசி வந்து இவர் மதுரைக்காரர், விஜயகாந்த் மதுரைக்காரரு, நம்மளும் மதுரைக்காரன், அதனால போய் கேட்போம் அப்படின்னு சொல்லி நேராக போய் விஜயகாந்த்கிட்ட போய், ஐயா நான் மதுரையிலேருந்து வாரேன் அப்படின்றாரு. சரி என்னப்பா அப்படின்னு அவர் வந்து தான் இறக்கமான மனசுக்காரர், என்னப்பா அப்படின்னும்போது சினிமா நடிகர்னு சொல்லி வந்து பல நாள் அலைஞ்சிக்கிறீங்க, எனக்கு சினிமா வாய்ப்பே கிடைக்கல, நீங்கள் தான் ஏதாச்சும் இந்த படத்தில் ஒரு சின்ன சான்ஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட கேட்குறாரு. கேட்கும் போது விஜயகாந்த் என்ன பண்ணாருன்னா, சரி நம்ம ஊர் பையனா இருக்க, மதுரையிலேருந்து வந்திருக்க, சரி நம்ம ஊர் பாசம் பாசம் அப்படின்னு சொல்லியிருக்கல, ஊர் பாசம்னா அந்த மாதிரி பாசத்தில் சரி இயக்குனர் கூப்பிட்டாரு. இயக்குனர் கூப்பிட்டு இதில் ஏதாச்சும் ஒரு கேரக்டர் இருந்தால் நீங்கள் அந்த இவரை போட்டு நடிக்க வைங்க அப்படிங்கிறாரு. சரின்னு போய் பார்த்தா இவர் ஏற்கனவே வந்து கவுண்டமணி செந்தில் இந்த படத்தில் இருக்காங்க, அதனால வந்து இவருக்கு கேரக்டரே இல்லை அப்படிங்கிறாங்க. விஜயகாந்துக்கு என்ன செய்யுதுன்னு தெரியல. சரி நம்ம ஊருக்கார பையெல்லாம் இருக்கியான், இந்த பையல எப்படியாச்சும் பாவம் கஷ்டப்படாம போல இருக்கு, இந்த படத்தில் டெவலப் பண்ணி விடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு, சரி எனக்கு ஒரு பின்னாடி வந்து ஒரு கொடை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ப ஒரு கேரக்டர் வை புதுசா, ஏன்னா சின்ன கவுண்டர் ஒரு கவுண்டரில், அதனால வந்து பின்னாடி ஒரு ஆள் கொடை பிடிச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சி சொல்கிறாரு. இதில் என்னன்னா மற்ற நடிகர்களை வந்து ஹீரோயினிலேருந்து அப்பப்போ வந்துட்டு போவாங்க. ஆனால் ஹீரோ இருக்கிற டைமில் ஃபுல்லாக பின்னாடி கொடை பிடிச்சிக்கிட்டே நிற்கணும். அப்போ ஹீரோ பக்கத்துல இருக்கிறதுனால ஒரு பிரபலமாக வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்க அப்படி ஒரு கேரக்டரை விஜயகாந்த் வாங்கி கொடுக்குறாரு வடிவேலுக்கு. படமே ரிலீஸ் ஆகுது, பெரிய ஹிட்டு. இதனால என்ன ஆகுதுனாக்க வடிவேலுடைய ரேஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கூடுது. கூட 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 பல ஹிட்டு நடிகர்கள்லாம் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படியே வந்து நடிப்போடு சேர்ந்து அவருக்கு தலைக்கணம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிக்குது. தலைக்கணமும் ஏற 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 பணம், தலைக்கணம், அதே மாதிரி அவருக்கு வந்து தன்னுடைய நடிப்பாங்க பாருங்க மற்ற சின்ன சின்ன நடிகர்கள், அந்த மாதிரி சின்ன சின்ன நடிகர்களையும் வந்து அவர் வளர விட மாட்டார். ஏன்னா அவங்க வளர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து டம்மி ஆகிடுவோம் அப்படின்னு நினச்சி அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே வந்து இவர் நல்லா சின்ன கேரக்டரில் நடிக்கிற நடிகர்களை வந்து டம்மி பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்படியே வளர்ந்துட்டார். வளர்ந்துட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து விஜயகாந்துக்கும் ஒரு சின்ன உரசல் வருது. அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே வந்து ஒரு இயக்குனர் நடிப்பில் வந்து இவர் போய் டயலாக் பேசுகிறாராம். யார்? Vadivel. Vadivel டயலாக் பேசும்போது இயக்குனர் வந்து ஒரு டயலாக் கொடுத்துருக்காரு. கொடுத்து இதை பேசுங்க அப்படின்னு இருக்காரு. ஆனால் Vadivel வந்து இல்லை நான் வேற பேசுறேன்னு சொல்லி வேற டயலாகாக பேசிக்கிட்டு இருக்காரு. இயக்குனர் சொன்ன டைலாக்கை பேசாமல் இவர் தனக்கு தேவை தோணுதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. இயக்குனரால் ஒன்றும் சேமல, என்னடா இது இருந்தாலும் இப்படி பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்ட்டு விஜயகாந்த்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு.
விஜயகாந்த்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண உடனே விஜயகாந்த் Vadivelை கூப்பிட்டு, என்னங்க நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அந்த டைலாக் பேசுங்க, நீங்களும் உங்கள் இஷ்டத்துக்கு பேசாதீங்க. உடனே இல்லைண்ணே அதெல்லாம் டைலாக்லாம் நல்லா இல்லைண்ணே, அதனால தானே நானும் இப்படியே பேசுகிறேன் அப்படின்னு. சரிங்க நீங்கள் பேசுகிறீங்க ரைட்டு, சரி நீங்கள் என்ன பேச போகிறீங்க, என்ன டைலாக் பேச போகிறீங்கன்னு சொல்லியாச்சு இயக்குனர்கிட்ட கொடுங்க, அப்புறம் கொடுத்துட்டோட பேசுங்கன்னா, இல்லைண்ணே அப்படிலாம் கொடுக்க முடியாதுண்ணே, நான் எனக்கு தோணுதானே பேசுவேன் அப்படின்னு. இப்படி வாக்குவாதங்கள் போகும்போது ஏற்கனவே வந்து விஜயகாந்த் கோவக்காரர், அது தெரியும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னுவாங்க. அதே மாதிரி நல்லா குணமான ஆள், அதனால கோவம் வருது. கோவம் வந்தோம்னா ஏதோ அடிச்சு போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவரை வடிவேலுடைய கன்னத்துல அரைஞ்சிட்டாராம். அரைஞ்ச உடனே வடிவேலுக்கு பயங்கர கோபம். நம்ம எந்த பெரிய ஹீரோ, நம்ம தான் வந்து எல்லா திரைப்படங்களையும் வந்து நம்மளை வச்சு தான் படமே ஓடிக்கிருக்கு, Vadivel அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இல்லாட்டி எல்லா படமும் போயிடும். சந்திரமுகியே வந்து ரஜினிக்காக ஓடிச்சே என்னமோ தனக்காக தான் ஓடிச்சு அப்படிங்கிற ஒரு இருமாப்பில் இருந்திருப்பார் போல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் படத்துலேயே வந்து தவசி இந்த படத்துல வந்து பயங்கர கேரக்டர் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி சொந்த படம் விஜயகாந்த் படம் எங்கள் அண்ணா, அந்த படத்துல கூட வடிவேலுக்கு நல்ல கேரக்டர் கொடுத்துருப்பாங்க. அதனால கொடுத்தனால வந்து எல்லா படமும் வந்து நம்மளால தான் ஓடுது, ரஜினிக்காக ஓடல, விஜயகாந்துக்காக ஓடல, நம்ம Vadivel அப்படிங்கிற ஒரு கேரக்டருக்காக தான் ஓடுது அப்படின்னு நினச்சி அவருக்குள்ளே வந்து ஒரு இருமாப்பு ஏறிக்கிடுச்சு. அதனால என்ன பண்ணா எப்படா அப்படின்னு சொல்லி கழுகு போல காத்திருக்காரு விஜயகாந்த் தாக்குறது. அப்பதான் வந்து இவர் கட்சியில பிஸியா இருக்காரு. யாரு? விஜயகாந்த் கட்சியில பிஸியா இருக்கும்போது இதுதான் சாக்கு அவருக்கு வந்து பழி வாங்குற ஒரு எண்ணம் வருது. ஏற்கனவே வன்மத்தோட இருக்கிற ஆளு விஜய் Vadivel, வன்மத்தோட இருக்கும்போது பழி வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வரும்போது எலெக்ஷன் என்ன இருக்குன்னா அதிமுகவுடன் கூட்டணி போடுது தேமுதிக. கூட்டணி போட்ட உடனே அந்த கூட்டணிக்குள்ளோட அம் ஜெயலலிதா அம்மையாரோட இருக்காங்க. இருக்கும்போது வந்து அந்த Vadivel வந்து என்ன செய்யறாருன்னா பிரச்சாரத்துக்கு போறாரு. யாருக்கு? திமுகவுக்கு. திமுக வந்து Vadivelை வந்து தனக்கு அவங்களுக்குள்ள இருக்கிற பகையை வந்து திமுக தனக்கு சாதகமா யூஸ் பண்ணுது Vadivel. அதனால வந்து Vadivel வந்து ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தெருவுக்கும் போய் கேப்டன் விஜயகாந்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்ன பிரச்சாரம் பண்றாருன்னா, கேப்டனா இவர் என்ன கப்பல் கேப்டனா அப்படின்னு சிரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவர் பெரிய போதை பாட்டியப்பா, ரொம்ப தண்ணி அடிச்சு போதையிலே இருப்பாரு அப்படின்ட்டு அவர் குடிகாரர் அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்றாரு. என்னமோ Vadivel என்னமோ குடிக்கவே தெரியாத ஒரு மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சாரங்களா பண்ணி அந்த விஜயகாந்துக்கு இருக்கிற இமேஜை உடைக்கலாம்னு நினைச்சு அந்த ஆள் எவ்வளோ ட்ரை பண்றாரு Vadivel. மக்கள் வந்து ஏன்னா விஜயகாந்தோடு செய்த தர்மங்கள் வந்து தலகாக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவர் செஞ்ச தர்மங்கள் வந்து அவர் விட்டு கொடுக்கல. அதனால வந்து இருபத்தி ஏழு இடங்களுக்கு மேல அங்கே ஜெயிச்சு எதிர்கட்சியாக வந்து உட்கார்ந்தாரு.
ஒரு உண்மையான மனுஷன், ஒரு நல்ல மனுஷனுடைய மனசு வந்து புண்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த புண்படுத்தினாங்க பார்த்தீங்களா, அவங்க நாசமா போவாங்க அப்படின்னு சொல்லியோட ஒரு கிராமங்கள்ல வந்து பேசுவாங்க. அதே மாதிரி தான் இங்க வந்து ஒரு கொடை வள்ளல், அதாவது எல்லோத்துக்கும் சாப்பாடு போட்டு எத்தனையோ பேர்த்த பசியாத்தி ஒரு நல்லது, ஒரு எம்ஜிஆருக்கு அடுத்து ஒரு நல்ல மனுஷன் சினிமா துறையிலனா விஜயகாந்த் தான். அந்த விஜயகாந்துடைய மனசை புண்படுத்தி கேவலப்படுத்திய வடிவேலுக்கு வந்து அதுக்கப்புறம் சர்க்கிள் தான். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து எந்த படமும் வரல, வீட்லேயே முடங்க ஆரம்பிச்சாரு. இது வந்து விஜயகாந்த் எதுவுமே பண்ணல. விஜயகாந்த் வந்து தரைக்குறைவா வந்து எல்லா மே மேடைகளிலும் தெரு தெருவா பிரச்சாரம் பண்ண வடிவேலை வந்து ஒரு தடவை கூட தரைக்குறைவா பேசல அப்படிங்கிறது வியப்பானது. ஏன்னா அது வந்து அவருடைய தன்மையை காட்டுது. இப்போ கேப்டனுடைய கேரக்டர் அப்படின்டா அவன் தானே பேசுறியா, பேசிட்டு போறேன், ஏதோ பேசுறியா அப்படின்ற மாதிரி அதை போயிடாரு. அதை பேசிட்டானே அவனை வன்மத்தோட ஏதாவது பண்ணணுன்ற ஒரு கேரக்டர் வந்து விஜயகாந்த் இல்லை. அதனால வந்து Vadivel ை வந்து கண்டுக்கல. அதுக்கப்புறம் வந்து அவர் செஞ்ச ஒரு பாவம், Vadivel செஞ்ச ஒரு பாவத்துக்கு பல நாள் வந்து சினிமா துறையை விட்டு விலகி இருந்தாலும் இருக்கிற இடம் தெரியாமல் கிடந்தாரு. கடைசி வந்து மாரி செல்வராஜ் மாரி செல்வராஜ் தான் கூட்டுக்கு வந்து பெரிய ஹிட் படம் கொடுக்குறேன்னு சொல்லி அந்த ஆணவம் பிடிச்ச, அந்த வன்மம் பிடிச்ச, அந்த தலக்கணம் பிடிச்ச வடிவேலை வடிவேலை கொண்டு வந்து ஒரு பெரிய கேரக்டர் கொடுத்து நடிக்க வச்சு ஒரு பெரிய ஹிட் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தாங்க. சரி, என்னாச்சு? நீ அடுத்து வந்து என்னமோ பெரிய ஹிட் படம் கொடுத்துட்டேன், நான் பெரிய நடிப்பேன் அப்படின்னு சொல்லி இப்போ அதுக்கு அடுத்து தலைக்கணம் இருக்கு. இது வரைக்கும் காமெடி மேனா இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த வடிவேலை வந்து இப்போ எனக்கு நடிக்க தெரியும் அப்படின்னு சொல்ல வந்திருக்காரு. இதனால என்ன ஆகும்னா அடுத்த தலைக்கணம் எப்படி வரும்னா, சிவாஜியை விட நம்ம நல்லா நடிப்பேன், கமலஹாசனை விட நல்லா நடிப்பேன், ஜெமினி கணேசனை விட நல்லா நடிப்பேன் அப்படிங்கிற ஒரு தலைக்கணம் கொஞ்சம் ஏறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இனி என்னன்னா இனி முழுவா சர்க்கிள் தான். இனி வடிவேலை வந்து ஒரு காமெடி பீஸா யாரும் பார்க்க முடியாது. ஏன்னா இதால நான் நான் பெரிய நடிகர் அப்படின்னு சொல்லி காட்டினதுனால இனிமேல் நடிகனாவே அந்த முகங்களை காட்ட ஆரம்பிப்பார். இருந்தாலும் வந்து இனி வடிவேலுடைய சினிமா கரியர் சர்க்கிளாக தான் போகும். ஏன்னா captain வந்து மக்களுக்கு மட்டும் இல்லை, சினிமா துறையை சேர்ந்த பல பேர்த்துக்கு வந்து உதவி பண்ணியிருக்காரு உதவி பண்ணியிருக்காரு எவ்வளோ நல்லவர் உதவி பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் வந்து ஒரு ஆட்சியில் வந்து ஒரு முறையோட உட்கார முடியல. இன்னைக்கு வந்து ஒரு தமிழகத்தில் வந்து அவர் இறந்ததுக்கு பெரிய கூட்டம். இப்போ அண்ணாதுரை அண்ணாதுரை வந்து முதலமைச்சராக இருந்தார், அவர் இறந்தார். சென்னையை வந்து பயங்கர கூட்டம், ஒரு அலைகடலனா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் வந்து முதலமைச்சராக பல தடவை இருந்தார். அவர் இறக்கும் போது வந்து சென்னையில் பயங்கர கூட்டம், கட்சி தொண்டர்கள் மற்றும் மக்கள். அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மையார் இறந்தாங்க, அவங்களும் வந்து முதலமைச்சராக பல முறை இருந்திருக்காங்க, கட்சியுடைய தலைவர்னு சொல்லி பல கூட்டம் இருந்துச்சு. கடவுள் டாக்டர் கலைஞர் அவர்கள் அவர்கள் இறக்கும் போது அதே மாதிரி தான். அதுக்கப்புறம் எந்த தடவையும் முதல்வரே கிடையாதுங்க விஜயகாந்த்.
ஒரே ஒரு தடவை எம்எல்ஏ இருக்காரு, அதுக்கப்புறம் முதலமைச்சரே கிடையாது. இருந்தாலும் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு அண்ணாதுரைக்கு, ஒரு எம்ஜிஆருக்கு, ஜெயலலிதாவுக்கு, கலைஞருக்கு இருந்த ஒரு பெருங்கூட்டம், ஒரு பரபரப்பு வந்து இன்னைக்கு சென்னையில இருக்குன்னா அது வந்து விஜயகாந்துக்கு மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட விஜயகாந்துக்கு வந்து ஜெயலலிதாவிட்ட வந்து ஒரு சின்ன எதிர்ப்பு வருது, சட்டமன்றத்தில் வந்து ஜெயலலிதாட்ட எதிர்ப்பு வருது. அப்படி எதிர்ப்பு வரும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, இவரை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கோவப்படும் போது பண்ணும்போதெல்லாம் வந்து அது வீடியோ வர்றது ஃபுல்லாக எடுத்து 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 அவரை வந்து நக்கல் பண்ண நையாண்டி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மீடியாவுக்கு வந்து அவர் விஜயகாந்தை ஒரு ஜோக்கர் மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மீடியாவாக நினச்சி ப செஞ்சாங்களா இல்லை வேற யாரும் சொல்லி பண்ணாங்களா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் வந்து மீடியா பெரிய தவறு பண்ணுச்சு. அவர் ஒரு இடத்துல வந்து பேசும்போது அவர் போய் டார்ச்சர் பண்ணுறது, அவர் கேள்வி கேட்கும்போதே அவர் வந்து கோபத்தை தூண்டுறது. ஃபர்ஸ்ட் அவரை வந்து ஒரு பெரிய கோபக்காரன்னு தெரியும். அப்படிப்பட்ட கோபக்காரர் வந்து தூண்டி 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 அவர் கோவப்பட வச்சு கோவப்பட வச்சு அந்த கோபத்தை வந்து வெளியிடத்துல காட்டி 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 அவருடைய நற்பெயரையும் அவர் வந்து ஒரு ஜோக்கர் மாதிரி காட்ட ஆரம்பிச்சாச்சு மீடியாக்கள். இது யாருடைய பேச்சை கேட்டு பண்ணாங்கன்றது இல்லை, இருந்தாலும் இதுக்கு மீடியாக்களும் ஒரு பொறுப்பு. அவர் வந்து மனதளவு பாதிக்கப்பட்டவர். ஏன்னா இங்கே வந்து எம்எல்ஏக்கள் கட்சியில் சேர்ந்த பல பேர் வந்து கட்சி தாவி ஓடினாங்க. அதே மாதிரி வந்து மீடியாக்கள் இங்கிட்டு வடிவேலு இப்படி பல சூழ்நிலையில வந்து அவருக்கு வந்து முதுகுல குத்துனாங்கன்னு சொல்லணும். குத்தி பார்த்துருக்காங்க அவரை வந்து. அந்த குத்துனாலும் அவரை வீழலை, விழுந்து விடவில்லை, எழுந்துதான் ஸ்ட்ராங்காக இருந்தார். இதுல என்னன்னா இப்ப அவர் வந்து தன்னுடைய தன்னுடைய காலங்களை முடிச்சுட்டு போயிருக்காரு. அப்படி காலங்களை முடிச்சு போனவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். யாரு? இந்த எம்எல்ஏக்கள், தன்னை கட்சி விட்டு ஓடிய எம்எல்ஏக்கள், மற்ற கட்சிக்காரங்களும் சரி, அந்த மீடியாக்காரங்களும் சரி, வடிவேலு சரி, எல்லோரும் வந்து உண்மையிலே மனசார வந்து நீங்க வந்து மன்னிப்பு கேளுங்க. கேப்டன் ஐயா, நாங்கள் பண்ணது இப்படி பண்ணிட்டோம், உண்மையிலே ஒரு நல்ல மனசுக்கு உங்களுக்கு கொஞ்சமாக சீரம் இருந்தால் மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்டால் வந்து கண்டிப்பாக கடவுள் வந்து உங்களை வந்து மன்னிக்க மாட்டாருங்க. நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, நாங்கள் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்கன்னா அந்த கடவுள் மன்னிக்க மாட்டார் உங்களை. ஆனால் விஜயகாந்த் ஆத்மா மன்னிக்கும். ஏன்னா அதான் விஜயகாந்த்.